நான் ஆத்மா ஞான குழந்தையாக ஆகி எத்தனை பாக்கியத்தை அனுபவம் செய்கின்றேன். அப்பா, உன்னை அடைந்தேன், அனைத்தையும் அடைந்தேன் அப்பா. உலகத்தில் அனைவரும் இறைவனை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆயினும் இறைவனை அடைய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரிஷிகள், முனிகள் படைப்பை பற்றியும் படைப்பவரை பற்றியும் எந்த ரகசியத்தை தெரியாமல் இதுவல்ல இதுவல்ல என்று அவர்கள் கூறி அலைந்து கொண்டே இருக்கின்றார்கள். பாபா, என்னை அலை மோதுவதிலிருந்து விடுதலை செய்து என்னை உன்னுடைய குழந்தையாக ஆக்கிக் கொண்டீர்கள். நான் ஆத்மா ஆயிரம் ஆயிரம் கோடி நன்றி கூறுகின்றேன் பாபா. நான் ஆத்மா பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். பாபா, அமிர்த வேலையின் மகத்துவத்தை உணர வைத்து அதிகாலையில் எழுந்து உன்னை சந்திக்கின்ற பெரும் பாக்கியத்தை எனக்கு கொடுத்து விட்டீர்கள். நான் ஆத்மா பாபாவின் சந்திப்பில் மூழ்கிக் கொண்டே இருக்கின்றேன். பாபா, உங்களுடைய ஒளி கதிர்கள் படப்பட என்னுள் இருக்கக்கூடிய பாவ கர்மங்கள் பஸ்பம் ஆகிக்கொண்டே இருக்கின்றது.
பாபா, நீங்கள் ஞான கடலாக இருக்கின்றீர்கள். நான் ஆத்மா ஞான ஸ்வரூபமாக இருக்கின்றேன். அப்பா, நீங்கள் தூய்மையின் கடலாக இருக்கின்றீர்கள். நான் ஆத்மா தூய்மையின் ஸ்வரூபமாக இருக்கின்றேன். சிவதந்தையே, நீங்கள் சாந்தி கடலாக இருக்கின்றீர்கள். நான் ஆத்மா சாந்த ஸ்வரூபமான ஆத்மா. உயிருக்கு உயிரான பரம்பொருளே, நீங்கள் அன்பின் கடலாக இருக்கின்றீர்கள். நான் ஆத்மா அன்பு ஸ்வரூபமாக இருக்கின்றேன். அப்பா, சுகத்தின் கடலாகிய உங்களுடைய குழந்தை நான் ஆத்மா சுகஸ்வரூபமான ஆத்மா. நீங்கள் ஆனந்த கடலாக இருக்கின்றீர்கள். நான் ஆனந்த ஸ்வரூபமான ஆத்மா. நீங்கள் சக்தி கடலாக இருக்கின்றீர்கள். நான் சக்தி ஸ்வரூபமான ஆத்மா. பரமாத்மா, நீங்கள் தாயாக ஆகி என்னை உங்கள் மடியில் அமர்த்தி கொண்டு என்னுடைய நெற்றியில் நினைவு என்ற திலகத்தை வைக்கின்றீர்கள். மாஸ்டர் சர்வசக்திவான், மாஸ்டர் ஞான சூரியன், ஸ்வதர்சன சக்கரதாரி, விஸ்வ கல்யாணகாரி, ஆதாரமூர்த்தி, உத்தாரமூர்த்தி, சுய ராஜ்ய அதிகாரி சிவசக்தி என்ற பட்டங்களின் பட்டாடைகளை எனக்கு அணிவித்து அழகுபடுத்துகின்றீர்கள். அம்மா, நான் ஆத்மா அலங்கார மூர்த்தி நான். அனைத்து சக்திகளையும் எனக்கு ஆயுதமாக கொடுக்கின்றீர்கள். புலனடக்கும் சக்தி, தயாராகும் சக்தி, பொறுமை சக்தி, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, ஒற்றுமை சக்தி, அஷ்ட சக்திகளையும் அஷ்ட சஸ்திரங்களாக எனக்கு நீங்கள் கொடுத்துள்ளீர்கள். அம்மா, குணங்களின் கடலாகிய நீங்கள் தெய்வீக குணங்களால், நற்குணங்களால் என்னை அழகுபடுத்துகின்றீர்கள். தூய்மை, இனிமை, எளிமை, பணிவு, திருப்தி, தியாகம், தைரியம், உள்நோக்கு முகம், பொறுமை, குளிர்ந்த தன்மை, மலர்ந்த முகம் போன்ற தெய்வீக குணங்கள் என்ற அணிகலன் மூலமாக அம்மா என்னை அலங்கரித்து கொண்டே இருக்கின்றீர்கள். நான் ஆத்மா, குணங்கள் நிறைந்த மூர்த்தி நான். நான் ஆத்மா, அனைவரிடம் உள்ள நற்குணங்களை கிரகிக்கும் புனித அன்னப்பறவை நான்.
நீங்கள் நல் ஆசிரியராக ஆகி தினமும் எனக்கு ஞானம், யோகம், தாரணை, சேவை என்ற 4 பாடங்களையும் கற்பித்து என்னுள் இருக்கின்ற அறியாமைகளை, மூட நம்பிக்கைகளை நீக்கிவிட்டீர்கள். நான் தங்களிடம் இருந்து நல் புத்தியை பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். அப்பா, பிந்து சுரூபமான நீங்கள் சத்குருவாக இருந்து அநேக வரதானங்களை எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றீர்கள். நீங்கள் வள்ளலாக இருக்கின்றீர்கள், பாக்கிய விதாத்தாவாக இருக்கின்றீர்கள், வரதாத்தா வரங்களை கொடுப்பவராகவும் இருக்கின்றீர்கள். முக்தி, ஜீவன் முக்தி என்ற வரத்தை கொடுத்து என்னுடைய மன ஆசைகளை பூர்த்தி செய்கின்றீர்கள். நீங்கள் தான் என்னுடைய நண்பனாகவும் இருக்கின்றீர்கள். நீங்கள் சதா என்னுடன் இருந்து அனைத்து காரியத்திற்கும் சகயோகம் கொடுக்கின்றீர்கள். நான் உங்களின் காரியத்திற்கு எப்பொழுதும் சகயோகியாக இருப்பேன். மனதால், வார்த்தையால், உடலால் அனைவற்றிலும் நான் உங்களுக்கு சகயோகியாக இருப்பேன். நீங்கள் தான் என்னுடைய இணை பிரியாத தோழனுக்கு தோழனாக இருக்கின்றீர்கள். நீங்கள் பதிகளுக்கெல்லாம் மேலான பதி, பதி பரமேஸ்வரன், பிரியதர்ஷன்.
நான் ஆத்மா உங்களது கரங்களை பிடித்து கொண்டிருக்கின்றேன். பிரிய தர்ஷனாகிய நீங்கள் ஸ்தூல உலகம், சூக்ஷம உலகம், மூலவதனம் மூவுலகத்திற்கும் என்னை சுற்றுலா பயணம் செய்யச் செய்து என்னை மகிழ்விக்கின்றீர்கள். ஆத்மாவாகிய என்னுடைய பிரியதர்ஷன் நீங்கள்தான். பாபா, சர்வ சம்பந்தங்களில் நான் உங்களிடம் அனுபவம் செய்து கொண்டே இருக்கின்றேன். அனைத்து சம்பந்தங்களின் ரசனைகளை பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். நான் ஆத்மா அதீந்திரிய சுகத்தில் மூழ்கிக் கொண்டே இருக்கின்றேன்.